பொன்னமராவதி அருகே சொக்கநாதப்பட்டியில் உள்ள செல்வ விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே சொக்கநாதப்பட்டி கிராமத்தில் உள்ள செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் தொடர்ந்து அனுஷ்கை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாஸ்து, லட்சுமி பூஜை உள்ளிட்ட பல்வேறு வகையான சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பல்வேறு புனித ஸ்தலங்களில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கலசங்களில் அடைக்கப்பட்டு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டது. யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசங்களை மங்கள இசையுடன் பூர்ணாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். கருட பகவான் கோபுரத்தை சுற்றி வர பூஜிக்கப்பட்ட புனித நீர் கும்பத்தில் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியினை சொக்கநாதப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
நடைபெறுகிறது. ஒரு கருடபகவானும் கிழக்கே ஒரு கருடபகவானும் நமக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற அற்புதம். ஆறா என்ன அருமை ஆசீர்வாதம் நமக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற செல்வ விநாயகருக்கு வேத மந்திரங்கள் முழங்க தற்பொழுது மகா கும்பாபிஷேகத்துக்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டிருக்கின்ற அற்புதமான ஓம் என்பது சுருக்கம், ஊ என்ற பொருள். ஓம் என்பது சுருக்கம், ஊ என்பது பொருள். வாழ்க்கை தீர்மானிப்பது யார்? ஒரு துறையில் அவரவர் செய்த அவரவர் செய்த பாவ புண்ணியத்தின் பலன் வாழ்க்கை அமையும். ஒன்று வள்ளி புணர வந்த முகம் ஒன்று ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. தற்பொழுது கரம் புறப்பாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கரம் புறப்பாடுக்கானது சிவாச்சாரியார் பெருமக்கள் புனித நீர் கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மகா கும்பாபிஷேகத்திற்கு கரம் புறப்பாடானது புனித நீரானது ஊர் முக்கிய முக்கியஸ்தர்கள் சிவாச்சாரியர்கள் பணியிலே பெருமக்களை ஆன்மீக தற்பொழுது தீபாவளி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அற்புதமான காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
கும்பாபிஷேக யாகசாலை நாணயம் வழங்கப்படுகிறது. செல்வ விநாயகருடைய நாணயம் யாக இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் தான் இருக்குது.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அற்புதமான காட்சியை நாம் பார்க்கிறோம். எல்லாருடைய சிவனே போற்றி, எல்லாத்தவருக்கு இறைவா போற்றி, எல்லாருடைய சிவனே போற்றி, எல்லாத்தவருக்கு இறைவா போற்றி.
எல்லாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி, போற்றி போற்றி.
சுவாமிக்கு நடைபெறுகிறது.
தற்பொழுது செல்வ விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அற்புதமான காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். செல்வ விநாயகருக்கு மகா கும்பாபிஷேகம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அற்புதமான காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.